அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எந்த வேலையையும் அமைதியாக செய்ய வேண்டும். ஏனென்றால் அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு ஒரு வேலையை செய்து அந்த வேலையால் ஒரு சிறு நஷ்டம் கஷ்டம் ஏற்படும் என்று காட்டுவதால் அவசரப்படாமல் ஆத்திரப்படாமல் அமைதியாக செய்யுங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பேச்சை கேட்பவர்கள் இதுவரை எந்த அளவுக்கு உங்கள் மீது மதிப்பு வைத்திருந்தார்களோ அதைவிட அதிகமான மதிப்பை வைப்பார்கள். மிக மிக உறுதியான குரலில் உங்கள் பேச்சு இன்று இருக்கிறது, புகழ் தருகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவசரப்பட்டு சுடு சொற்களை இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள், வீட்டிலும் வெளியிலும். தவிர்க்கப்பட வேண்டியது இது, சற்று கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். இன்றைய தினம் சாதாரண நிலையிலிருந்த ஒருவர் அதைவிட மேம்பட்ட ஒரு நிலையை அடைந்தார். எந்த அளவுக்கு மனதிலே மகிழ்ச்சி ஏற்படுமோ அந்த மகிழ்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனம் சற்று பொறுமும் கோபமும் படலாம், வருத்தம் ஏற்படும். காரணம், தர வேண்டிய மரியாதையை தரவில்லையே இவர் என்று ஒரு வருத்தம் ஒரு கோபம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் இன்று ஏற்பட இருக்கிறது. நீங்கள் செய்யும் செலவு கூட வீணான செலவாக போகலாம். செலவுகள் பற்றிய விஷயத்தில் இன்று தனி கவனம் தேவை.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் செலவு கூட இன்று இனிமையானதே, நல்லதே. நீங்கள் செய்யும் ஒரு சிறு செலவால் பெருத்த வரவை கண்டிப்பாய் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு வேலையை செய்து அந்த வேலைக்கு ஏற்ப ஒரு வரவினை எதிர்பார்த்து நிற்கும் உங்களுக்கு அதைவிட அதிகமாக கிடைத்தால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். சற்று அலட்சியமாக இருந்துவிட்டால் பெற வேண்டிய லாபம் கைக்கு வராமலேயே போய்விடலாம். எச்சரிக்கை தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். காரிய வெற்றி ஏற்படும் நாள். இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையில் உங்களுக்கு திருப்தி கிட்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமான அளவு வேலை கிடைக்கவில்லை, அல்லது வேலை செய்ய நம்மை அழைக்கவில்லை, அல்லது அழைத்தாலும் போதுமான சம்பளம் தரவில்லை என்று வேலை விஷயமாக சற்று மனக்கஷ்டம் ஏற்படும் வகை இருக்கிறது. சற்று கவனம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த ஒரு செயல் ஒப்பற்ற நற்செயலாக கருதப்பட்டு ஒரு பட்டம், ஒரு உயர்வு, ஒரு கௌரவம் இன்று உங்களுக்கு தரப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு செய்தி வரவில்லை. ஒரு வேலை செய்தீர்கள், அந்த வேலையால் நற்பலன் கிடைக்கும் என்று நம்பி செய்தீர்கள், பதிலை எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள். வந்தது பதில் சாதகமான பதிலாக அது இல்லை, பாதகம் செய்யும் பதிலாக இருக்கிறது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வரும் நாள் மற்றும் அலையா விருந்தாளியாய் வேண்டா விருந்தாளி ஒருவர் வரலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். குறிப்பாக ஏதேனும் ஒரு புதிய முயற்சி தொடங்கப்பட்டால் உங்கள் நிலை கண்டிப்பாக உயரும், உயர்த்தும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று மனதிலே ஒரு சிறு வருத்தம் ஏற்படும். போதுமான உபசரிப்பு கிடைக்கவில்லையே உறவுகளிடமிருந்து என்ற ஒரு எண்ணம் இன்று வலுப்படுவதாக காட்டுகிறது. சற்று கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இவர் மிக முக்கியமானவர் என்று முக்கியமானவர்களால் நீங்கள் சொல்லப்படுவீர்கள். முக்கியமானவர்களுக்கே நீங்கள் முக்கியமானவர் என்று தெரிந்தால் உங்களது முக்கியத்துவம் எந்த அளவு இருக்கிறது என்று பார்த்து கொள்ளுங்கள். நல்ல நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகளில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. வீண் பிரச்சனைகள் வரும், தலையிடச் சொல்லி வற்புறுத்தும். சாதுரியமாக விளக்குங்கள்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நல்ல நாள். இந்த நாள் எடுத்த செயல்கள் அல்லது நீங்கள் செய்யும் செயல்கள், போட்டி, பந்தயம் இவைகளில் வெற்றி கிட்டும். வழக்கென்று ஏதேனும் நடந்து தீர்ப்பொன்று இன்று வருவதாய் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது ஒன்றை செய்தீர்கள், அதற்கு நல்ல பெயர் தானே கிடைக்க வேண்டும். மாறாக ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தப்படுகிறது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த செயல் பாராட்டுக்கு உரிய செயலாக இன்று மாறும். நல்ல நாள் இந்த நாள், புகழ் சேரும் நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நெடுநாள் கோரிக்கை இன்று நிறைவேறும். நெடுநாள் கனவு இன்று நனவாகும். நல்ல நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் ஒரு சிறு கஷ்டம், ஒரு வெறுமை ஏற்படுவது போல் தோன்றும். எது ஒன்றும் நீங்கள் நினைத்தது போல் நடக்காத காரணத்தால் நெஞ்சிலே சற்று வெறுமை குடியேறும். கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முயற்சி இன்று மாபெரும் வெற்றியை கொடுக்கும். இந்த முயற்சியில் இன்னும் மூன்று நாட்கள் நாம் செய்ய வேண்டி இருக்கும் என்று நீங்கள் கணித்திருப்பீர்கள். ஆனால் முதல் நாளிலேயே வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.